லோகேஷ் கனகராஜோட கூலி படத்தை பத்தி தான் இப்போ நிறைய பேர் பயங்கர ரன்னிங்காக பேசிக்கொண்டிருக்காங்க. கூலி படத்தை பத்தி இந்த அளவுக்கு நீங்க பிரபலப்படுத்துறமானி அவசியமே இல்லை. இப்போ கூலி படத்தோட பிரபலத்தை தான் நமக்கு இதுல நிறையவே பேச போறோம். கூலி படத்தோட கிளிப்பிஸ் வந்து இறங்கியிருக்கு. ஒரு படத்தை நமக்கு அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம பேசுறதை விட்டுட்டு படம் வந்தா நமக்கு அதை பார்க்கறது தான் உண்மையான ஒரு இதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த கூலி படத்துல எல்லாம் முன்னணி நடிகர்களை வச்சிருக்கி, எதுக்காக? பிரபலத்துக்காகத்தான் இந்த முன்னணி நட்சத்திரங்களை எல்லாம் நடிச்ச வச்சிருக்காங்க. இந்த படம் திரைக்கு வரட்டும், அப்புறமா நம்ம பேசிக்கலாம். ஆனா இந்த படத்தை வந்து திரைக்கு வரைக்கும் முன்னாடியே சில பேர்கள் இந்த படத்தை பத்தி ஆகா ஓஹோன்னு பேசுறாங்களா, அதை பற்றி சிறிய தாக்கல் தான். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். கூலி படத்தோட பெர்ஃபார்மன்ஸ் நமக்கு பார்க்கும்போது வந்து பிரபலமா இருக்கும், பிரம்மாண்டமா இருக்கும். அதை வந்து சினிமாவில் உள்ள நடிகர்களோ அல்லது படத்தோட லோகேஷ் கனகராஜ் இயக்குனரோ அதை பற்றி பிரபலமாக பிரம்மாண்டமாக பேசிக்கல. ஆனா யூடியூப்ல இருக்கிறாங்களா நம்மளை போல என்னை சேர்த்து சொல்லலாம், யூடியூப்ல இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த படத்தோட பத்தி இப்படி இருக்கி அப்படி இருக்கி, ஆயிரம் கோடி பட்ஜெட் ஆகும், பேன் இந்தியா படமா மாறும் அப்படின்னு நீங்க தான் பிரபலப்படுத்துறீங்க. பிரபலப்படுத்திட்டு அந்த கெட்ட பேர் படம் மோசமா இருந்தா அத்தனை கெட்ட பேர்களுக்கு யாருக்கு வரும்? இயக்குநர்களுக்கும் அந்த படத்துல நடிச்ச நடிகர்களுக்கு வரும். அதை புரிஞ்சுக்காம யூடியூப்ல இருக்கிறவங்க ஒரு படம் வந்துச்சுன்னா அந்த படத்தை இப்படி அப்படின்னு சொல்லி படம் வருக்கு முன்னாடி நமக்கு அதை பிரபலப்படுத்திருந்தோம். அதுக்கப்புறம் அந்த படம் வந்து ஒண்ணுமே உதவாம இருந்துட்டா அந்த படத்தை பத்தி நம்ம தான் குறையும் சொல்லுவோம். இதுதான் இப்ப காலகாலமாக சில படங்களை பத்தி நமக்கு பேசும்போது வந்து இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடந்துட்டு இதை நமக்கு உண்மையிலே கண்டிக்கணும். ஏன்னா இப்பேற்பட்ட சில பேன் இந்தியா சினிமாவாக ஒரு பெரிய படம் வரும்போது பட்ஜெட் படம் நீங்க ஓவராக பிரபலப்படுத்தும் போது படத்துல எதிர்பார்த்த சில விஷயங்கள் இல்லாமல் போகும்போது அந்த படம் நிச்சயமாக ஃபெயிலியர் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பிரபலமான ஃபேமஸான நடிகர்கள் அதுல அத்தனை பேர் நடிச்சிருக்கிறாங்க. எல்லாமே பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்கள் எல்லாம் அதில் நடிச்சிருக்கிறாங்க. ரஜினிகாந்த், அமெரிக்கா, நாகார்ஜுன், இப்படி ஸ்ருதிஹாசன், இப்படி பல சூப்பர் ஸ்டார் நடிகை எல்லாம் அதுல நடிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி நடிகர்களெல்லாம் நடிச்சு ஒரு படம் ஃபெயிலியர் ஆயிட்டேன்னா அது யாருக்கு? அந்த படத்துடைய யூனிட்டுகளும் இயக்குநர்களுக்கும் அந்த படத்துடைய நடிகர்களுக்கும் தான் அந்த கேவலத்தை விடும். அவங்க கூட அதை பிரபலமா பேசாட்டி நீங்க அதை பிரபலமா பேசி பெரிய பிரம்மாண்ட படமாக பேன் இந்தியா சினிமாவாக மாறப்போகிறது என்று நம்ம யூடியூப்ல இருக்கிறவங்க தான் இதே விஷயமாக சில விஷயமாக இதே சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. இந்த படம் அப்படி வரப்போறு, இப்படி வரப்போறு, இப்படி இருக்கிறப்போ நாளைக்கு அந்த படம் ஒண்ணுமே இல்லாம போகும்போது அதே யூடியூப்பர் தான் வந்து சொல்லுவாரு, இந்த படம் எப்படி எல்லாம் சொன்னாங்க, அப்படி சொன்னாங்க, படத்துல ஒண்ணுமே இல்லை, வெறும் மண்ணு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம கேட்கும்போது ஒரு இதா இருக்கு. எப்படி இருந்தாலும் ஒரு படத்தை நம்ம பிரபலப்படுத்துறது ஒரு நல்ல ஒரு இதாக இருக்காதுதான் என்னுடைய கருத்து. படம் பிரபலப்படுத்துவதை விட அந்த படம் எதிர்பார்ப்போட வரும்போது மக்கள் மனசுல கதையை சொல்வதை விட அந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறதான் உண்மையான ஒரு படத்தை வெற்றி படமாக மாற்றி கொடுக்கும். அந்த வெற்றியை தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்ப்போம். அப்பேற்பட்ட வெற்றி தான் மக்கள் கொண்டாடப்படும். அப்பேற்பட்ட வெற்றியை தான் சினிமாவில் உள்ள இயக்குநர்கள் அந்த லோகேஷ் கனகராஜோ அல்லது ரஜினிகாந்தோ அதை கொண்டாடப்படுவார்கள். இதை நமக்கு புரிஞ்சு கொள்ளணும், இல்லைன்னா புரிய வைக்கணும். நம்ம யூடியூபர்கள் தான் சில படங்களை வந்து அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு நம்ம போய்க்கிறோம். அதனால இந்த படங்கள் எல்லாம் தோத்து போகும். அப்படித்தான் நமக்கு நிறைய படங்களை சமீபத்துல பார்த்துருக்கிறோம். ச நிறைய நிறைய படங்களை வந்து அப்படித்தான் சந்திக்கிறது. இதை மட்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு தான் இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.